Tiruvallur தொடர் கனமழையால் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி பாதிப்பு. காட்டூர் ஏரியில் நிரம்பிய நீரை வெளியேற்ற வேண்டுமென பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி ஆற்றில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நிரம்பி காட்டூர் ஏரியும் நிரம்பியதால் அத்தமணஞ்சேரி, பெரிய மனோபுரம், ஏரியப்பிள்ளை குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் மழைநீர் சூழ்ந்து மூழ்கியுள்ளதால் மழைநீர் வெளியேற போதிய வழி இல்லாததால் காட்டூர் ஏரியில் இருந்து மழைநீரை வெளியேற்ற மதகுகள் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்காததால் காட்டூரில் மதகுகளை திறந்து வெளியேற்ற விவசாயிகளை வந்ததால் அவர்களை தடுத்து நிறுத்திய பொதுப்பணித்துறை மற்றும் காவல்துறையினர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாக சமரசத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காட்டூர் ஏரியை நம்பி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளதாகவும் அதற்கு தேவையான பாசன நீரை கடலில் திறப்பதால் தங்கள் நெற்பயிர்களை வீணாகிவிடும் என அப்பகுதி விவசாயிகள் தற்போது எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் செய்வதறியாமல் தவித்து வருகின்றனர். ஏற்கனவே நான்கு மதகுகள் வழியாக வெளியேற்றப்படும் மழைநீர் கடலில் வீணாகி வரும் நிலையில் மேலும் நான்கு மதகுகளை திறக்கக்கூடாது என ஒரு தரப்பினர் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர்.
அது கரை போட்டு வச்சுக்கிறாங்க. அதில் பட்டாவன்னு கேட்கணும் ஃபஸ்ட்டு.
Thiruvallur மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்குட்பட்ட காட்டூர் தத்தமஞ்சி ஏரியை ஆழப்படுத்தி நீர் சேமிப்பதற்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுமார் தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாயில் பணி செய்யப்பட்டது. அக்காட்டூர் ஏரியில் குறுக்கே கட்டப்பட்டிருந்த அணைக்கட்டு ஏற்கனவே இருந்த அளவை விட நான்கு அடி உயரம் உயர்த்தி கட்டியதால் ஏரெட்டிப்பாளையம், மனோபுரம், ஏரியப்பிள்ளைக்குப்பம், வேலூர் போன்ற ஆலாடு கிராமம் வரை பயிர்கள், விவசாய பயிர்கள் சேதமடைகின்றன. காரணம் என்றால் ஏற்கனவே இருந்த அளவை விட நான்கு அடி உயரம் நீர் அதிகமாக இருப்பதால் கிராமங்களே மூழ்கும் சூழ்நிலை உள்ளது. இது தொடர்பாக நாங்கள் அரசு அதிகாரிகளிடம் சென்று ஏற்கனவே கட்டியுள்ள அந்த அணைக்கட்டை இரண்டு அடி உயரம் குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாம் ஆண்டு கோட்டாட்சியர் பொன்னேரி, வட்டாட்சியர் பொன்னேரி, காட்டூர், வேலூர், ரெட்டிப்பாளையம், அத்தமஞ்சேரி கிராம பொதுமக்கள் முன்னிலையில் சமாதான கூட்டம் நடத்தப்பட்டு அச்சமாதான கூட்டத்தில் இதுபோன்ற மழை காலங்களில் பயிர் சேதமடைந்தாலோ கிராமங்களுக்கு தண்ணீர் சூழ்ந்தாலோ தனியாக அதை வெளியேற்றுவதற்காக சுமார் நான்கு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயில் தனியாக நான்கு ஷட்டர்கள் அமைத்தார்கள். அந்த ஷட்டரிலிருந்து தற்பொழுது தண்ணீர் எடுப்பதற்காக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விவசாய பயிர்களை ஆய்வு செய்து விவசாய பயிர்கள் மூழ்கிய காரணத்தால் அதை வெளியெடுப்பதற்காக தண்ணீர் திறக்க வரும்பொழுது அதே கிராம மக்கள், காட்டூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் தண்ணீர் திறக்கக்கூடாது என்று தடுத்துவிட்டனர். இதனால் வேலூர், அத்தமனஞ்சேரி, எரியப்பிள்ளை குப்பம், மனோபுரம் போன்ற கிராமங்களில் அதிகமான விவசாய பயிர்கள் சுமார் இரண்டரை அடிக்கு மேலாக உயர்ந்துள்ளதால் விவசாய பயிர்கள் அனைத்தும் ஏற்கனவே அழுகிவிட்டது. தற்பொழுதும் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக நீர் இருப்பதால் மேலும் இருக்கக்கூடிய பயிர்கள் அழுவதற்கான அபாயம் உள்ளது. ஆகவே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நாங்கள் நேரடியாக சென்றும் பல முறை மனுக்கள் கொடுத்தும் இன்று காலை எட்டு மணி முதல் இரு இது நாள் வரையில் சுமார் மூணு மணி வரை நாங்கள் இருந்தும் எந்த அதிகாரிகளும் நேரடியாக வந்து பார்வையிடவில்லை. எங்களை எந்த அதிகாரிகளும் வந்து சந்திக்கவில்லை. ஆகவே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து இந்த நீரை வெளியேற்றுவதற்கு நீரை வெளியேற்றுவதற்கு அவசியம் வந்து நீரை வெளியேற்ற வேண்டும்.
அரசுக்கு அவப்பெயர்.
அப்ப நீர் வெளியேற்றப்படவில்லை என்றால் பொதுமக்கள் நாங்களே அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு தயாராக உள்ளோம். காரணம், எங்கள் விவசாய பயிர்கள் நாங்கள் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் நாங்களே அந்த தண்ணியை வெளியேற்றுவதற்கு தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.